வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம் அன்பு உள்ளங்கள் எல்லோருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே பன்னெண்டாவது மாதத்திலே, அதாவது இன்று பத்தாவது நாளிலே, இன்னும் இருப்பது இருபத்தி ஒரு நாட்கள் புதிய ஆண்டுக்குள் செல்வதற்குள். ஆனால் இந்த காலநிலை நம்மை கரைத்தெடுக்கின்றது. வாகனத்தை செலுத்துவது என்பது வெகு வெகு கவனமாக செலுத்தா விடின் வாகனம் சுத்தத் தொடங்கும். வாகனம் சுத்தினால் வாழ்க்கை சுத்திவிடும். வாழ்க்கை சுத்தினால் வாழ்க்கை முடிந்துவிடும். இதுதான் உண்மை வாழ்க்கை. இந்த வாழ்க்கையுள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என்னால் வேகமாக செலுத்த முடியவில்லை. ஆனால் எனக்கு பின்னால் வருபவர் தனது வாகனத்திலிருந்து ஒளியை பெருக்கிக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு புரியவில்லை, வாகனம் சுத்தினால் எனக்குத்தான் பாதிப்பே தவிர அவருக்கு இல்லை என்பது. ஆகவே இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை அல்ல, புதன்கிழமை. இன்றைய நாள் உங்கள் எல்லோருக்கும் சிறப்பாக அமைய இனிய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். காரணம், இன்னும் என்னால் இந்த படப்பெட்டியை எடுக்க முடியாது. மீண்டும் சந்திப்போம். இது ஆர் மோகன்.